வணக்கம். ஆதவன் பார்மா வழங்கக்கூடிய மருந்துகள் பற்றி நான் ஒவ்வொரு விவரங்கள் எங்களுடைய பாலியல் மந்திரம் சேனல் வியூவர்ஸ்க்கும் மற்றும் சென்னை, பாண்டிச்சேரி, திருச்சி, மதுரை, சேலம், கோயம்புத்தூர், வேலூர், வேப்பூர், ஈரோடு இடங்களில் எங்களை கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கும் ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய மருந்துகள் சார்ந்த அப்டேட்டை நான் அப்பப்போ சொல்லிகிட்ருக்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து, அதாவது குளிர்காலத்துக்கு ஏற்ற மருந்துன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த சைனஸ் பிரச்சனையால் தும்மல் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்ருக்கும். தலைபாரம், தலைவலி, தும்மல் இதுக்கெல்லாம் ஏற்படைய ஒரு அற்புதமான மருந்து ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய சைனஸ் Q சூரணம். எங்களுடைய சைனஸ் Q சூரணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, தாளிச்சபத்திரி, அதிமதுரம், ஸோ நாகசேகரம், வாய்விலங்கம், இப்படி வந்து நாங்கள் இன்னும் நிறைய ஜடாமாஞ்சில் எல்லாமே சேர்த்துருப்போம். சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, அதிமதுரம், தாளிச்சபத்திரி, சடாமாஞ்சில் இதெல்லாமே வந்து கலந்த ஒரு அற்புதமான மருந்து கலவைன்னு நாம் சொல்லலாம். இந்த சைனஸ் Q வந்து இதோட வேலை என்ன அப்படின்னா வந்து நமக்கு உடம்புல உண்டாகக்கூடிய அத்தனை சீதள கோளாறையும் இது சரி செய்யும். குறிப்பாக சொல்லணும்னா சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூக்கில் சதை வளர்ச்சி, தொண்டையில் சதை வளர்கிறது, டான்சிலிட்டிஸு, அது மாதிரி மூச்சு இரைப்பு, நீர்க்கோர்வை, பெருவயிறு, பீனிச வியாதி, சர்க்கரை நோயால் உண்டாகக்கூடிய கிருமி நோய், வாத நோய் போன்றவற்றுக்கு இது அற்புதமான மருந்து அப்படின்னு நாம் சொல்லலாம். மெயினாக வந்து டிராப்ஸி, உடம்புல அதிகமாக நீர் கோர்க்கிறப்ப சைனஸ்ன்ற ஒரு நோய் வந்து உண்டாகும். ஸோ அது தலையில் நீர் கோர்க்கிறப்ப தலைபாரத்தை உண்டாகும், மூக்கை அடைக்க வைக்கும், மூக்கில் வந்து சதை வளரும், இன்ஃபெக்டிவ் கண்டிஷன், இன்ஃப்ளமேட்டிவ் கண்டிஷன்லாம் அதில் வர ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து நீர் அதிகமாக சுரக்கிறப்போ உள்நாக்கு வளர்ச்சி உண்டாகி டான்சிலிட்டிஸாக ஃபார்ம் ஆகிடும். ஒரு சிலருக்கு வந்து மூச்சுக்குழலில் டிப்தீரியான்னு சொல்லக்கூடிய கிருமி கோளாறை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதனால் வந்து சளி வந்து கண்டினியூஸாக சளி மூக்கில் ஒழுகிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நாலு, அஞ்சு, பத்து கர்ச்சிப்பெல்லாம் பயன்படுத்தக்கூடிய சைனஸ் பேஷண்ட்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து வேது பிடிக்கிறது, ஆவி பிடிக்கிறது என்ன பண்ணாலும் இன்டர்னலாக நாம் மருந்தை கொடுத்து இன்டர்னலாக உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வாமையை சரி பண்ணணும். அந்த ஒவ்வாமையை வந்து சரி பண்ணுறப்ப தான் வந்து முழுமையான தீர்வை வந்து பார்க்க முடியும். வெறும் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனில் தைலத்தை தேய்க்கிறது, ஆவி பிடிக்கிறது, வேது பிடிக்கிறதுன்னு இருந்தோன்னா தற்காலிக நிவாரணம் கிடைக்குமே ஒழிய நிரந்தரமாக நிவாரணம் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஆதவன் பார்மா வழங்கக்கூடிய சைனஸ் Q சூரணத்தை எங்களுடைய இலவச மருத்துவ ஆலோசனை அடிப்படையில் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம்.
ஆயிரக்கணக்கான நோயன்பர்கள் எங்களுடைய ஆதவன் சைனஸ் கியூ மருந்தை எடுத்து அற்புதமான பலன் பெற்றிருக்காங்க. இந்த சைனஸ் கியூவை நீங்கள் வந்து தேனில் கலந்து சாப்பிட்லாம், இல்லை கஷாயம் போட்டும் சாப்பிட்லாம், இல்லை வந்து ஆதவன் பார்மா சார்பாக வழங்கக்கூடிய ஆதவன் சைனஸ் கியூ சூரணம், ஆதவன் வாசா ப்ளஸ் சூரணம், வாசானா ஆடாதொடா, ஆடாதொடாவை பயன்படுத்தி செய்யக்கூடிய சூரணம், ஆதவன் சுவாசம் ஃப்ரீ சூரணம். ஸோ வந்து அதில் தூதுவளை, துளசி, ஆடாதொடா, கண்டங்கத்திரி, முசு முசுக்கையெல்லாம் கலந்து தயாரிக்கக்கூடிய ஆதவன் சுவாசம் ப்ளஸ் சூரணம். நிறைய எங்களுடைய அன்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மூணு பவுடரையும் வாங்கி ஒன்றா கலந்து சம அளவு அதில் பனங்கள் கண்டு கலந்து வச்சுக்கிட்டு காலையில் ஒரு ஸ்பூன் ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நைட்லேயும் சாப்பிடுவாங்க. நோய் அதிகமாக பீடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மூணு வேளையும் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய அருமையான மருந்து. ஸோ ஆதவன் சைனஸ் கியூ சூரணம் வந்து கேப்சூலாகவும் உங்களுக்கு கிடைக்கிது. ஒரு சிலருக்கு வந்து உடம்புல நீர் கோர்த்து கோர்த்து என்ன ஆகுன்னா வந்து ரத்த அளவு குறைஞ்சிரும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உடம்புல இருக்கக்கூடிய நீர் கோர்வையை உடனே வந்து சரிப்படுத்தி நம்ம உடம்புல வந்து ரத்த அளவை வந்து மிகைப்படுத்தி உடம்பை சமநிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான சரியான மருந்து ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய ஆதவன் சைனஸ் கியூ சூரணம். ஸோ குளிர்காலங்களுக்கு குளிர்காலத்துக்கு முன்னாடியே எடுக்க வேண்டிய இந்த மருந்தை நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கான இலவச மருத்துவ ஆலோசனைக்கு எங்களுடைய இலவச மருத்துவ ஆலோசனை குழு காத்து கொண்டிருக்கிறது. கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனையை சொல்லி கன்சல்டேஷன் பண்ணுங்கள். தேவைப்படுபவர்கள் மருந்து வாங்கிக்கலாம். தேவையில்லாதவர்கள் உணவுகள் சார்ந்து சைனஸுக்கு என்னென்ன உணவுகள் எடுக்கணுன்ற மருத்துவ ஆலோசனையை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiya Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.